இந்த ஆட்சியை தான் குறை சொல்லி வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. ஆனா பத்திரிகைக்காரன் நடந்தார், நிற்கிறார், போனார், வந்தார் என்று விளம்பரப்படுத்துகிறவர்கள் இவரை விட ஒரு நல்லாட்சியை தருவார் என்று தமிழக மக்கள் நம்புவார் என்ற கருதுகிறீர்கள். ஒரு காலமும் நம்ப மாட்டார்கள். கழகம்தான் வெற்றி பெறும். அப்படி ஒரு வெற்றி பெறுவதற்கு முதல் கூட்டமாக இந்த அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்திலே இது கழகத்தினுடைய பக்கம்தான், தளபதியினுடைய பக்கம்தான் என்று காண்பிக்கின்ற ஒரு சிறப்பான கூட்டமாக இந்த அடிக்கல் விழா நடைபெற்றிருக்கிறது. தம்பி வருகிற போது சொன்னேன், கடந்த ஆண்டு துணை முதலமைச்சர் வந்தார், அலுவலகத்தை திறந்து வைத்து கலைஞர் சிலையை திறந்து வைத்தார் என்று சொன்னார். அலுவலகத்திலே ஒரு சிலை, கலைஞருடைய சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதுல கலைஞர் சிலையும் இந்த கட்டடத்தில் வைக்கிறோம் என்று. அந்த கலைஞர் சிலை முழுமையாக நானே செய்து உங்களுக்கு தந்து விடுகிறேன். இந்த இந்த எப்படி அந்த குழந்தையை நான் அந்த மாணவியை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் பேச்சு போட்டியில வெற்றியை பத்தாயிரத்தை முதல் முதலாக நம்முடைய சிவசங்கரிடம் தந்து இந்த கட்டட நிதிக்கு என்று தந்திருக்கிறார். அவர் விருப்பப்பட்டால் என்ன சொன்னாலும் அவருக்கு இதை கட்டுவதற்கு உறுதியாக நான் இருப்பேன். சிலையை முழுமையாக அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கிற அந்த பணியை நான் செய்கிறேன்.